சொன்னீங்க. ஆ.
அது கரெக்ட்டா இருக்கு.
நீங்க சொல்லவும் அவர் இந்த ராசிக்கல் மோதிரம் போட்டிருந்தத கூட கழட்டி வச்சுட்டாரே.
ஆ, அதேதான்.
நீங்க வந்து சிம்ம ராசிக்கு போட்டிருந்தாரு.
அதுல நீலக்கல்லு போடணும்.
அது
மகர ராசிக்கு நீலக்கல்லு போடணும்.
மகனுக்கு நீலக்கல்லு தான் செஞ்சு குடுத்துருக்கோம்.
ஆமா. மகர ராசிக்கு நீலக்கல்லு போடணும். ம்.
இப்ப இந்த மோதிரத்த கழட்டி வச்சுட்டாரு. ஏன் மோதிரத்த கழட்டி வச்சீங்கன்னு, அது இப்படிதான் இப்படி சொன்னார்ல.
ம். ம்.
அது கழட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ உனக்கு இந்த இது முடிஞ்சிருக்கு.
ம்.
நான் அந்த கல்லை வேணா நம்ம ஆசாரிட்ட சொல்லி வேற கல்லு மாத்த சொல்லி எப்படி செய்யலாம்னு சொல்லி கேட்டு மாத்துவோம் அப்படிங்கிறாரு.
ம். இல்ல அதான் உண்ம. வந்துருச்சுல உங்களுக்கு.
ம். அதே அதே அதே.
என்ன சொல்ல வரேன்னா, அங்க மதியே தப்பா இருக்கு எழுதிருக்கான்.
அப்படிங்கிறாரு. என்ன 66 வயசு வரைக்கும் யாருமே சொல்லலையே இத.
அதத்தான் சொல்ல வரேன் நானு உங்களுக்கு.
ஆ.
ஏன்னா மதியே தப்பா எழுதியிருக்கேன். ஏன்னா, நான் வந்து அது டைரக்ட்டான எதிர்காலத்த தீர்மானிக்கிற சக்தி எனக்கு அவர் குடுத்துருக்காரு.
அதுதான் அதுதான்.
அதான். அதுதான் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆமா.
ஆ.
ஏன்னா, அது நான் சொல்றது தப்பா இருந்ததுன்னா, இது நடந்திருக்காது.
ஆ.
உங்களுக்கு.